தமிழ் சினிமாவில் ஒரு கதையை வைத்து சரியாக திரைக்கதையை அமைப்பதில் தயங்கும் இயக்குநர்கள் மத்தியில் ஒரே நேரத்தில் மூன்று நான்கு கதையை சொல்லும் இயக்குநர்களின் சுவாரஸ்ய அப்டேட். இந்த வகை படங்கள் ஹைப்பர் லிங்க் என கூறப்படுகிறது. இந்த மாதிரி படங்களில் மூன்று அல்லது நான்கு கதைகள் தனித்தனியாக போற மாதிரி அமைக்கப்பட்டிருக்கும். ஒரு கட்டத்தில் அந்த கதைக்குள் ஒரு கனெக்ஷன் பாயிண்ட் வரும். அந்த மாதிரி படங்களில் டைமிங், எடிட்டிங் எல்லாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டும். இப்படி சரியாக அமைந்துட்டு வெற்றி கண்ட தமிழ் சினிமாவின் சூப்பர் ஹிட் படங்களில் பக்கா லிஸ்ட். இதில் முதல் படமாக தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு பிடித்த படமாக அமைந்தது ayuthaezhuthu. Manirathnam இயக்கத்தில் சூர்யா, மாதவன் மற்றும் சித்தார்த் இணைந்து நடித்த படம். இதில் ஆயுத எழுத்தை போல மூன்று பேருக்கும் தனித்தனியாக கதை அமைக்கப்பட்டிருக்கும். ஆனால் பாலத்தில் நடக்கும் ஒரு துப்பாக்கி சூடு மூவர் வாழ்க்கையையும் இணைக்கும். இதுபோல இன்னும் சூப்பர் ஹிட் ஹைப்பர் லிங்க் படமாக அமைந்தது virumandi. கமல், பசுபதி, நெப்போலியன் உள்ளிட்டோரின் கதையை தனித்தனியாக சொல்லப்பட்டு வரும். ஒரு கட்டத்தில் இவர்களின் கதையும் சிறைச்சாலையில் ரோகிணியிடம் சொல்லப்படும் பொழுது மூன்று விதமாக விரிந்து ஒரு பாயிண்டில் இணையும். ஹைப்பர் லிங்கில் முக்கிய படமாக virumandi இதுவரையிலும் முக்கிய படமாக இருக்கிறது. தியாகராஜன் குமரன் இயக்கத்தில் ஹைப்பர் லிங்க் படங்கள் தொடர்ச்சியாக வெளிவந்து இருக்கிறது. முதல் படமான ஆரண்ய காண்டம் கூட இதே வகை ஹைப்பர் லிங்க் கதைகள்தான். ஜாக்கி ஷெராப், ரவி கிருஷ்ணா, சம்பத்ராஜ், சோமசுந்தரம் நடித்திருந்த படம் நான்கு கதைகள் தனித்தனியாக சென்று ஒரு கட்டத்தில் இணையும். ரசிகர்களிடம் நல்ல வரவேற்பை பெற்று ஹைப்பர் லிங்க் படங்களில் குறிப்பிடத்தக்கது. இப்படத்தினை தொடர்ந்து தியாகராஜன் இயக்கிய இரண்டாவது படமான சூப்பர் டீலக்ஸும் இதே கதைதான். விஜய் சேதுபதி, ஃபகத் ஃபாசல், சமந்தா, ரம்யா கிருஷ்ணன், காயத்ரி உள்ளிட்டோர் நடிப்பில் உருவான இப்படம் ஹைப்பர் லிங்க் கதைதான். தனியாக ஒரே நாளில் நடக்கும் கதையை எங்குமே நழுவாமல் சரியாக இணைத்து பாராட்டுக்களை வாங்கியிருக்கிறார் இயக்குனர் தியாகராஜன். இந்த படங்கள் மட்டுமல்லாமல் vaanam, maanagaram, enagayum eppodhum உள்ளிட்ட படங்கள் ஹைப்பர் லிங்க் கதைகளாக வந்து தமிழ் சினிமாவில் சூப்பர் ஹிட் அடித்தது குறிப்பிடத்தக்கது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.